Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக உங்கள் பிக்காக உங்களுக்கு பிடிச்சவங்க பிக்காக நீங்கள் வந்து ஆட் பண்ணி எப்படி வீடியோ வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக நீங்கள் வந்து ஒரு பெஸ்ட்டாக நீங்கள் வந்து சிம்பிளாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணலாம் சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து சிம்பிளாக வந்து எடிட் வந்து எடிட் வந்து சொல்லிட்டு முடிஞ்ச எடிட்டில் வந்து வீடியோ வந்து எடிட்டில் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த எடிட் பண்ண பார்த்தா அலைட் மோஷன் அப்ளிகேஷன் தான். ஆப் லிங்க் வந்து உங்கள்கிட்ட எல்லாம் இதுக்கான ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்குது. ஒரு ஆப்பில் ஃபஸ்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப் இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா கிரீன் கலர் ப்ளஸ் சைன் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணி இந்த வீடியோ பார்த்தா ஒரே சிங்கிள் புக் மார்க் பர்சன் மட்டும் தான் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். நெக்ஸ்ட்டில் யூஸ் பண்ணியிருக்க ஃபாண்ட் லிங்க், நெக்ஸ்ட் இந்த புக் மார்க் பர்சன் லிங்க் எதுவுமே டிஸ்கிரிப்ஷன் இருக்காது. ஆனால் லிங்க்கும் ஃபாண்ட் எப்படி நீங்கள் ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும். பார்த்து வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. ஆல்ரெடி இம்போர்ட் வந்து பண்ணதுன்னா இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு ஃபாண்ட் வந்து ப்ராஜெக்ட்டில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு ஃபஸ்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஸ்டார்டிங் பார்த்தா கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தா க்ரீன் கலராக இமேஜ் லேயர் வந்து starting to some book mark வரையும் கொடுத்துருப்பேன். நெக்ஸ்ட் பார்த்தா ஃபிஃப்டீன் டு தேர்ட்டின்லேருந்து இமேஜ் இமேஜ் மென்ஷன் பண்ணிட்டு நான் வந்து லேயர் வந்து எஃப்ட் வந்து ஆட் பண்ணி கொடுத்துட்ருப்பேன். நீங்கள் சிம்பிளாக நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி பிக்கு மட்டும் நீங்கள் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணால் மட்டும் போதும். நீங்கள் வந்து வீடியோ வந்து சிம்பிளாக வந்து மேக் பண்ணலாம். அந்த ஸ்டார்டிங்கில் ஒரு லிங்க் லாங் லேயர் மட்டும் இருக்கு பாருங்க. இங்கே மட்டும் நீங்கள் வந்து லிரிக்ஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கேமரா வந்து உங்கள் பிக்கு ஏற்ற மாதிரி கீ ஃப்ரேம் வந்து மாற்றுறது வந்து மறக்காமல் வந்து ஸ்கிப் பண்ண வந்து பார்த்துங்க. ஃபஸ்ட்டு வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு கீழே பார்த்தா ப்ளஸ் ஆகி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பார்த்தா ரேஷியோக்கான ஆப்ஷன்லாம் இருக்குது. பார்த்தா ஃபோர் இஸ்ட் ஃபைவ் ரேஷியோ வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு கீழே பார்த்தா கிரியேட் ப்ராஜெக்ட்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு ப்ளஸ் ஆன் கிளிக் பண்ணுங்கள். மீடியா ஓப்பன் பண்ணுங்கள். எந்த ஃபோல்டரில் இமேஜ் வந்து ஸ்டோர் பண்ணிச்சிங்களோ ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக் வந்து கிளிக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா ரைட் சைட் ப்ளஸ் ஆன் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணால் பிக் மாதிரி வந்து ஆட் ஆகிடும். ஆட் பண்ணுற பிக் வந்து ஃபுல்லாக ஃப்ரேம் வந்து ஃபில் ஆகிடுச்சா விட்டுருங்க. ஃபில் ஆகாமல் அவுட்டர் வந்து பிக் வந்து பிளாக் இருக்குன்னா இமேஜ் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா மேலே பார்த்தா ரைட் சைட் அப்புறம் ஒரு த்ரீ எயிட் மட்டும் சர்க்கிள் பாருங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஃபிஃப்த் ஒன்று பார்த்தா ஃபில் கம்பஸ் ஏரியா சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக ஃபில் ஆகிடும். நெக்ஸ்ட் இங்கே வந்து சிம்பிளாக மேலே பார்த்தா ரைட் சைட் ஆல் பார்த்தா சரி லெஃப்ட் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா தேட பார்த்தா கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் பிஎன்ஜின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் கீழே இருக்கு பாருங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண எக்ஸ்போர்ட் ஆகிட்டு கரெக்டாக நம்ம கிராப் பண்ண ஃபோர் இஸ்ட் ஃபைவ் ரேஷியோ வந்து பிக் வந்து கிராப் ஆகிட்டு நமக்கு சேவ் ஆப்ஷன் இருக்கும். இப்போ நம்ம கிளிக் பண்ணி சேவ் வந்து பண்ணிடலாம். இதே மாதிரி அங்கே ஆட் பண்ண போகிற எல்லா லேயரும் கிராப் பண்ணி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் கலர் இங்கே இமேஜ் இருக்கா, இதே மாதிரி நான் வந்து கொடுத்துருக்கேன் பாருங்கள். எல்லா இடத்துலையுமே கரெக்டாக அந்த க்ரீன் கலராக இமேஜுக்கான லேயர் இருக்குது பாருங்கள். இந்த எல்லா இடத்துலையுமே இந்த இப்போ நான் சொல்கிற ஒன் ஸ்டெப் அந்த ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. மற்ற பிக்லாம் நீங்கள் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணணும். ஃபஸ்ட்டில் சொல்லிடுறேன், சிம்பிள் தான். லேயர் சூஸ் பண்ண போகிறீங்க. கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இந்த நம்பர் போட்டு ஒரு லைன் போட்டு ஸ்டார் போட்டு ஃப்ரேமாக இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இது மாதிரி ஃபோல்டருக்கு வந்து கூட்டின்னு போயிடும். மேலே பார்த்தா ஃபோல்டர் நேம் போட்டு ஒரு ஏற மாதிரி இருக்கும். கிளிக் பண்ணிவிட்டு alight motion ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். நீங்கள் கிராப் பண்ண பிக் அது தான் இருக்கும். இப்போ அந்த பிக் வந்து சூஸ் பண்ணிவிட்டு மேலே பார்த்தா ரைட் ரைட் சைட் பார்த்தா ஒரு ப்ளஸ் சைன் மாதிரி சொல்லி ஆப்ஷன் கொடுங்க, ஸ்மாலாக இருக்கும் பாருங்க. கிளிக் பண்ணினா இது மாதிரி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க, இங்கே வந்து பிளாக்ல வந்துட்டு நெக்ஸ்ட் வந்து கலரில் சேஞ்ச் ஆயிருக்கும். ரொம்ப சிம்பிள் தான். இமேஜை கிளிக் பண்ணிவிட்டு எங்கே பார்த்தா எஃபெக்ட்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணால் பார்த்தா ஒரு எஃபெக்ட்டுக்கான கண்ணாடி வந்து ஆஃப் பண்ணிருப்பேன். அந்த கண்ணாடிக்கான கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகிடும். இல்லை நீங்கள் கலர்லேயே இருக்கட்டும் ஓகே ஆனாலும் உங்களுக்கு விட்டுருங்க. கலர் எவ்வளோ நீங்கள் வந்து யூஸ் வந்து பண்ணிங்க. ஓகே, நான் பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இப்போ வந்து லிரிக்கை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண போகிறீங்க. அதுக்கு நம்ம வந்து இருங்க இருக்கிற லிரிக் லேயர் வந்து குரூப்பில் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து குரூப் போட்டு தந்துடுறேன். இது மாதிரி குரூப் போட்டு உங்களுக்கு வந்து இருக்கும். நீங்கள் என்னென்ன சேஞ்ச் வந்து பண்ணணும் மட்டும் உங்களுக்கு வந்து க உங்களுக்கு வந்து கிளியராக சொல்கிறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேருந்து இந்த இடத்துலேருந்து ஃபைவ் is to லெவன்லேருந்து thirteen is to eighteen தான் நீங்கள் வந்து சேஞ்ச் வந்து பண்ண போகிறீங்க. இந்த லாஸ்ட் இந்த இடத்துல வந்து எது எந்த சேஞ்ச் வந்து பண்ணக்கூடாது. அப்போ உங்களுக்கு வந்து ஃபைனலாக இந்த ரிசல்ட் இந்த இங்கே இருக்கிற இங்கே இந்த இந்த இடத்துல இருக்க எதனா கீ ஃப்ரேம் வந்து சேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். ஓகேங்களா? கரெக்டாக இந்த புக் மார்க்கில் லிரிக் மட்டும் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி வந்து சேஞ்ச் வந்து பண்ணுற சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். கீழே பார்த்தா குரூப்புக்கான லேயர் வந்து இருக்கும். இதான் வந்து லிரிக்கலுக்கான குரூப்பு. இந்த குரூப்புக்கான லிரிக்கல் பாருங்கள், இந்த இடத்துல இருக்கு பாருங்கள். கரெக்டாக பாருங்கள், இந்த இடத்துல கரெக்டாக நீங்கள் வந்து லேயர் லிரிக் லேயரை சூஸ் பண்ணிட்டு மூவ் அண்ட் கிளிக் பண்ணிட்டு இப்போ அட்ஜஸ்ட் பண்ணால் உங்களுக்கு வந்து லேயர் லேயர் வந்து அட்ஜஸ்ட் ஆகுது பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் இங்கே இருந்த லிரிக் நான் வந்து மூவ் பண்ணி இந்த இடத்துல எடுத்து எடுத்துன்னு வந்துடுறேன். இல்லை ஓகே, இந்த இடத்துல எடுத்து வந்துடுறேன். இப்போ எடுத்து வந்துட்டேன். நான் இப்போ வந்து இந்த கேமரா ஆப்ஷன் ஆன் பண்ணலாம். அதை கிளிக் பண்ணி ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணால் ஃபோக்கஸ் பார்த்தா இந்த இடத்துல இருக்குது. அதுக்கு இந்த லிரிக்கான லேயர் இதுங்களா, அதனால் இந்த லிரிக்கான எண்டு லேயருக்கு வந்து போயிடலாம். சிக்ஸ் is to ten அங்கே போயிட்டு இப்போ வந்து ஃபுல்லாக பேக் வந்துட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணினா இந்த கேமராக்கான லேயர் வந்து இருக்கும். இப்போ அந்த லேயர் வந்து இருக்கும். அந்த லேயர் வந்து இப்போ வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிவிட்டு கீழே பார்த்தா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மாதிரி வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் ஆகிட்டு இந்த ஸ்வைப்பர் டூக்கான மவுஸ் மவுஸ் பேட் வந்துருக்கும். இந்த மவுஸ் பேட் வந்து மூவ் பண்ணி லிரிக் எங்கே இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் வந்து இது மாதிரி வந்து மூவ் பண்ணிங்கன்னா நம்ம வந்து மூவிங் வந்து செட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கரெக்டாக இது மாதிரி மூவ் பண்ணிங்கன்னா கரெக்டாக அந்த லிரிக்கான ஃபோக்கஸ் வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஃபோக்கஸ் வந்து கிடச்சிரும். இப்போ நீங்கள் இந்த இடத்துல ஜூம் கூட பண்ணனா இந்த தேடா இங்கே இந்த சைடில் த்ரீ ஆப்ஷன் இருக்கும். தேர்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு லைட்டாக லெஃப்ட் சைடில் வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மூவ் வந்து ஆகும். ஓகேங்களா? பர்ஃபெக்டாக உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மூவ் பண்ணுறதோ மூவ் ஜூம் அவுட் பண்ணுறதோ பண்ணிவிட்டு பர்ஃபெக்டாக நீங்கள் செட் வந்து பண்ணுங்கள். இதே மாதிரி மற்ற இருக்கிற எல்லா லிரிக் லேயருக்குமே ஒரு லிரிக் லேயரை அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி செட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன வந்து பண்ண போகிறீங்கன்னா மேலே பார்த்தா ஒரு கலர் ஆப்ஷனுக்கான ஐ ஆப்ஷன் வந்து ஒரு ரேஜென்ட்டுக்கான ஐ ஆப்ஷன் வந்து ஆஃப் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஆன் பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற லேயர்லாம் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. ரீப்ளேஸ் வந்து பண்ணிவிட்டு மேலே பார்த்தா ரைட் சைடு ஆப்ஷன் சரிங்க யார் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்னு பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சு சேவ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த வீடியோ உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க. இதை மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா பாய்.